வணக்கம், இது நியூஸ் மினிட் தமிழ். நான் ஷபீர் அகமது. கடந்த ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் எண்ணூர் பகுதி ரொம்பவே பாதிப்படைந்தது. கிட்டத்தட்ட எண்ணூர் பகுதியில் மட்டும் பேக் டு பேக் டிசாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் முதல்ல அந்த எண்ணெய் கசிவு அப்படின்றது சிபிசிஎல் பிளான்ட்லேருந்து அந்த பகுதி முழுவதும் பரவியது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் என்ற பிளான்ட்லேருந்து ஒரு ஃபர்டிலைசர் பிளான்ட்லேருந்து அந்த அமோனியா லீக் அந்த அமோனியா லீக் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருந்தாங்க. பல பேருக்கு இன்னும் அந்த பாதிப்புகள்லேருந்து அவர்கள் மீளவில்லை அப்படின்றதான் வந்து இருக்கக்கூடிய தகவல். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போகுது. அதுக்கப்புறம் மக்களுடைய போராட்டம் என்பது வெடிக்கிறது. நூறு நாட்களுக்கு மேற்பட்டு அந்த மக்கள் வந்து அந்த இடத்துல போராடுறாங்க. அவங்களுடைய போராட்டத்தில் ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் நிரந்தரமாக மூடிவிடுங்கள் அப்படின்றது தான் அந்த மக்களுடைய கோரிக்கை. அந்த மக்களுடைய போராட்டம், அந்த போராட்டத்தை கவர் பண்ண ரிப்போர்ட்டர்ஸ், எங்கள் ரிப்போர்ட்டர் நிதர்சனாவும் அதை கவர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பதிவு செய்த ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் இந்த பிளான்ட்காக மட்டும் போராடல, அந்த எண்ணூர் பகுதியிலேயே எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்பது சூழ்ந்திருக்கிறது இந்த இண்டஸ்ட்ரீஸ்னால. ஆகவே எங்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் ப போராடுகிறோம், எங்களுடைய குழந்தைகளுக்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு தான் அந்த போராட்டத்தில் அவர்களுடைய முழக்கம் என்பது இருந்துச்சு. பெசன்ட் நகர்லலாம் அவங்க ரேலிஸ்லாம் பண்ணாங்க. I want to breathe அப்படின்னு அந்த பதாகைகளை ஏந்தி அவர்களுடைய போராட்டம் நடந்தது. ரெண்டாவது, அந்த போராட்டத்தில் ரொம்ப நிறைய பேர் மேற்கோள் காட்டின விஷயம் என்னன்னா, போபால் விஷவாயு ட்ராஜடி தொடர்பான விஷயங்களை எல்லாம் வந்து தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். ஸோ ஒரு இண்டஸ்ட்ரியல் டிசாஸ்டர் நடந்துச்சுன்னா அந்த பகுதியில் அதற்கான அபாயம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றது தான் அந்த மக்களுடைய அச்சம். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கும் அவருடைய அவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த போராட்டம் என்பது நடந்தது. அப்போ அந்த போராட்டம்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கும்போது அரசாங்கம் அதில் பெரிய அளவுக்கு அந்த போராட்டத்தை முடித்து வைக்க வேண்டும், அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்லாம் ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. என்ஜிடிலேருந்து ஒரு கிளியரன்ஸ் என்பது அந்த சிஐஎல் கம்பெனிக்கு கிடைக்கிறது. மீண்டும் அந்த கம்பெனி அங்கே அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸை பார்ட்லி ஒரு ஒரு பகுதி ஆப்ரேஷன்ஸை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
தொடங்குறாங்க.
அப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணும்போது இவ்வளவு போராடிய மக்கள் ஏன் திடீரென்று அமைதியாகிவிட்டார்கள் அப்படின்ற அந்த கேள்வி என்பது இருக்கிறது. ஏன்னா அந்த போராட்டத்தில் அவங்க சொன்ன விஷயங்கள் என்னன்னா, நாங்கள் ஒருபோதும் இந்த கம்பெனியை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றது தான் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அப்போ எதற்கு இவர்கள் அமைதியாகி விட்டார்கள் அப்படின்னும் போது நாம் அந்த எண்ணூர் வில்லேஜஸ்க்கு நானும் நிதர்சனாவும் போகிறோம். அப்போ அங்கே போகும்போது அந்த பகுதி மக்கள்கிட்ட பேசும்போது நமக்கு பல அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல்கள் கிடைக்கின்றது. அதை நம்ம ஒரு ஸ்டோரியாகவும் நியூஸ் மினிட் வெப்சைட்டில் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டோரியை வேறு எந்த ஊடகமும் கவர் பண்ணல. குறிப்பாக இந்த எண்ணூர் டிசாஸ்டர் தொடர்பாக நிறைய ஸ்டோரிஸை எழுதியிருக்கக்கூடிய நிருபர், நியூஸ் மினிட்டோடைய நிருபர் நிதர்சனா, அவங்களும் நம்மளோட இன்னைக்கு இணைந்திருக்கிறார்கள். நிதர்சனா, நீங்கள் இந்த போராட்டத்தை கவர் பண்ணும்போது எவ்வளவு நாட்கள் அந்த போராட்டம் நடந்தாலும் நாங்கள் வந்து இங்கிருந்து கலைந்து போவதில்லை அப்படின்னா அந்த மக்கள் அந்த அளவுக்கு கோபமா இருந்தாங்க, அந்த அளவுக்கு உறுதியாக இருந்தாங்க அந்த போராட்டத்துல. திடீரென்று இப்போ அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது அவங்க அமைதியானதுக்கான காரணம் என்ன?
நமக்கு வந்த தகவல் முதல்ல நமக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஜூன் மாதத்திலிருந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் கம்பெனி வந்து அந்த ஊர் மக்களோட நடத்தியிருக்காங்க. அதாவது அங்க இருக்கிற முப்பத்தி மூணு கிராமங்கள்ல ஒரு ஒரு கிராமமும் தனித்தனியா கிட்டத்தட்ட நாலு கிராமங்கள் கண்டிப்பா தனித்தனியான பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அவங்க பேச்சுவார்த்தையின் மூலம், அதாவது அதை மீடியேட் பண்ணது எம்எல்ஏன்னு சொல்றாங்க, கம்பெனி ஆட்கள் அதுல வந்து பங்கேற்றாங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஆஹ் அது வந்து உண்மை அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. ஆனா அவங்க எல்லாரும் அதுல வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை கண்டினியூஸா நடந்திருக்குது. ஜூன் மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் நடத்தி ஒரு ஒரு அமௌண்ட் பேசி கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு ஒரு நிவாரணம் மாதிரி கொடுக்குறோம், நாங்க இதை கொடுத்தோம்னா நீங்க வந்து உங்க போராட்டத்தை நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லப்பட்டு அவங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டதா தான் நமக்கு தகவல் வந்திருக்கு.
ஸோ இந்த கம்பெனி இருக்கக்கூடிய இமீடியட்டா இந்த கம்பெனிக்கு பக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய கிராமம் பார்த்தீங்கன்னா பெரிய குப்பம், அதுக்கப்புறம் சின்ன குப்பம். அதே போல இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய வில்லேஜஸ் உடைய பெயர் பார்த்தீங்கன்னா தாளங்குப்பம், அதுக்கப்புறம் நெட்டுக்குப்பம். இந்த நான்கு கிராமங்களுக்கு தான் வந்து பணம் என்பது போயிருக்கிறது.
ஆமா
இப்போ அதுல நானும் நிதர்சனாவும் அந்த பகுதிக்கு போய் அந்த மக்கள்கிட்ட பேசும்போது அந்த ஊர் நிர்வாகிகள் கிட்ட தான் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்திருக்கிறது. ஒவ்வொரு ஊர் தலைவரும் அந்த பேச்சுவார்த்தையில இடம் பெற்றிருக்கிறாங்க.
ஆமா
அப்போ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் விலை என்பது பேசப்பட்டிருக்கு.
ஆமா
பெரிய குப்பம்க்கு என்ன விலை பேசப்பட்டிருக்கு, சின்ன குப்பம்க்கு என்ன விலை பேசப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
பெரிய குப்பம் சின்ன குப்பம் பார்த்தீங்கன்னா தாளங்குப்பம் நெட்டுங்குப்பம் விட கொஞ்சம் சின்ன கிராமம் தான். அதாவது பெரிய குப்பம் விட சின்ன குப்பம் இன்னும் சின்ன கிராமம். ஸோ பெரிய குப்பத்துக்கு ஐம்பது லட்சம் பேசியிருக்கிறாங்க, சின்ன குப்பத்துக்கு முப்பத்தஞ்சு லட்சம் பேசியிருக்காங்க. நெட்டுக்குப்பம் தாளங்குப்பம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்துக்கும் மேலான ஃபேமிலிஸ் இருக்கிறதுனால ஒரு கோடி ஒரு கோடி அப்படிங்கிறது வந்து பேசி அக்ரி பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ ஒவ்வொரு கிராமத்துக்கும், அதாவது நெட்டுக்குப்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய், தாளங்குப்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய்.
ஆமாம், தாளங்குப்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய்.
அதே தாளங்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய தலித் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு எந்த விதமான பணமும் போல.
எந்த விதமான போகலை. அதாவது வந்து தாளங்குப்பம் காலனி அப்படின்ற பேர் வருது. அந்த ஊர் வந்து நெட்டுக்குப்பத்துக்கும் தாளங்குப்பத்துக்கும் நடு நடுப்புல இருக்கு. ஆக்சுவலி நெட்டுக்குப்பத்தை விட அந்த கிராமம் தான் பிளான்ட்டுக்கு பக்கத்துல இருக்கு, தாளங்குப்பம் காலனி. அங்க இருக்கிற மக்கள் நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அங்க போகும்போது எங்களுக்கும் அந்த வாயு அந்த ஸ்மெல் வந்தது, அந்த கேஸோட ஸ்மெல் எங்களுக்கு வந்தது. அன்னைக்கு நைட் நாங்களும் வீட்டுக்குள்ள போய் கதவை அடைச்சிக்கிட்டோம். அப்புறம் போலீஸ் வந்து கூப்பிட்டோன்னே நாங்க ஓடணும் பதறி அடிச்சுக்கிட்டு அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு ஆனால் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இப்போ வரைக்கும் நாங்கள் நம்ம அங்கே சனிக்கிழமை போனும்போதும் அவங்க சொன்னது என்னன்னா, இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை, எங்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் யாருமே பேசலை அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி இருக்கிற நெட்டுக்குப்பம்க்கு வந்து ஒரு கோடி ரூபாய் பேச்சு வந்திருக்கு, அவங்களுக்கு பணமும் போய் சேர்ந்திருக்கு.
அதாவது இந்த மீனவ கிராம கிராமங்கள்ல அந்த ஊர் நிர்வாகம் என்பது இருக்கிறது. அந்த நூ ஊர் நிர்வாகத்துல நீங்க மெம்பர் ஆகணும்னா, அந்த ஊர்ல நீங்க மெம்பர் ஆகணும்னா நீங்க வரி கட்டணும். அப்போ யார் யாரெல்லாம் வரி கட்டுகிறார்கள்? ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு வரி இருக்கும், ரெண்டு பேர் வரி கட்டுறாங்க, ஒரு வீட்டுக்கு மூணு பேர் வரி கட்டுறாங்க, ஒரு வீட்டுக்கு அஞ்சு பேர் வரி கட்டுறாங்க அப்படின்னா அந்த வரி கட்டக்கூடிய அந்த ஒவ்வொரு நபருக்கும் வந்து பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணம் எங்கிருந்து வந்தது அப்படின்றது யாருக்கும் தெரியாது. இந்த பணத்தை கொண்டு வந்து அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தினர் வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஆனால் அந்த மக்கள்கிட்ட என்ன சொல்லப்பட்டுச்சு, இந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றது அந்த மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க சொல்றது வந்து இது கம்பெனி மூலியமா தான் வந்திருக்கு. டிஎம்கே எம்எல்ஏ அங்க திருவொற்றியூர்ல கே பி சங்கர் அப்படிங்கிறவர் மூலியமா அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து தான் வந்து அந்த வில்லேஜ்ல இருக்கிற ஹெட்ஸுக்கு பணம் வந்தது. அவங்க தான் எங்களுக்கு வீடு வீடா வந்து கேஷா பத்தாயிரம், விதவைகளுக்கு ஐந்தாயிரம் அப்படின்ற மதிப்பு கொடுத்துருக்குறாங்க.
ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் விதவைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு அஞ்சாயிரம். ஆமா,
இதே அந்த தலித் பகுதி தலித் மக்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் அப்படின்றது இன்னும் குறைவாக தான் அந்த அமௌண்ட்டை சொல்லியிருக்காங்க.
எதுவும் கொடுக்கப்படல. ஆமா,
அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்றது மற்ற கிராமங்களுக்கு, மூணாயிரம் ரூபாய் அப்படின்றது தான் வந்து இந்த பகுதி மக்களுக்கு.
அப்படின்னு பேச்சுவார்த்தை இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
அதாவது இன்னும் அந்த ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு அவங்க வரல. ஆனா அவங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்குற அளவு கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்ற அச்சமும் அவங்களுக்கு இருக்கு. அப்படி கொடுத்தாலும் அது வாங்குவாங்களான்றதே ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய பேருக்கு அதை வாங்குற உடன்பாடு இல்லை. ஏன்னா எஸ்பெஷலி விமன், அங்க இருக்கிற லேடிஸ் தான் வந்து ப்ரொட்டஸ்ட்ல நீங்க அதிகமா பார்த்துருந்தீங்கன்னா லேடிஸ் தான் வந்து உட்காருவாங்க. நாள் பூரா உட்கார்ந்துருந்தது நிறைய லேடிஸ் தான். அவங்க வந்து அடுத்த த நீங்க சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறைக்காக தான் நாங்க போராடுறோம், எங்க குழந்தைகளுக்காக போராடுறோம் அப்படிங்கிறத அவங்க முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டே வந்தாங்க. எங்களுக்கு கருவுல நிறைய பிரச்சனை வருது, சுவாசத்துல பிரச்சனை இருக்கு, எங்களால ஒழுங்கா சுவாசிக்க முடியல, எங்க பிள்ளைங்க வந்து ஒரு மாடி ஏறினாலே மூச்சு முட்டுறாங்க, அவங்களுக்கு மூச்சு முட்டிடுது, பேச முடியல அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் அவங்க முதல் நாள்லன்னு சொல்லிட்டு வராங்க.
ம்
ஸோ அவங்க தான் வந்து மெயினா இந்த இதுல வந்து எங்களுக்கு இப்ப கூட உடன்பாடு இல்லை, ஆனா ஆம்பளைங்க போய் பேசிட்டாங்க, ஊர் தலைவர் ஊர் கட்பாடு கட்டுப்பாடு அப்படின்றதுனால நாங்க வாங்குறோம் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு.
ஸோ இந்த இந்த விஷயத்தை வெளிப்படையாக அந்த ஊர்ல யாரும் பேச முன் வரல. காரணம் என்னன்னா ஊர் கட்டுப்பாடு இருக்கு. இப்போ இந்த விஷயத்த வந்து ஊடகங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னா அந்த ஊர் பஞ்சாயத்து வந்து கூடும். அந்த ஊர் பஞ்சாயத்து கூடும்போது அந்த நபர் யார் பேசுனாங்களோ அந்த நபரை கூப்பிட்டு ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு முன்னாடி வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்றதுனால அந்த ஊர் கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க சொல்ல, பட் அது ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க.
ஊரை விட்டே தள்ளி வச்சிடுவாங்கன்ற பயமும் இருக்கு.
பட் அதையும் மீறி அந்த மக்களுக்கு ஒரு பயம் அப்படின்றது இருக்கிறது.
ஆமா
இந்த கம்பெனி மீண்டும் வந்து வந்துருச்சு, இனி என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. அப்ப அந்த அச்சம் என்பது இருக்கிறது. அதனாலதான் நம்ம கிட்ட அவங்க வந்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டாங்க.
இருக்கு. ஆமா, ம்
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ பத்தாயிரம் ரூபா ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு அவங்க வந்து கையெழுத்து போடணும். அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனி திறப்பதற்கு எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு ஒரு கடிதமும் ஊர் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்றுமே இந்த கம்பெனிக்கு நாங்க வந்து ஆதரவாக இருப்போம், நாங்கள் வந்து உண்மையாக இருப்போம் அப்படின்ற வாசகங்கள்லாம் வந்து அந்த அக்ரிமெண்ட் மாதிரி ஒன்று இருக்கு.
ஆதரவு தெரிவிப்போம். அதாவது நாங்க மட்டும் இல்லாம மத்த என்ஜிஓவும் சரி வெளியாட்கள் யாரையும் வச்சு கூட நாங்க இதை தடுக்கிறதுக்கு முயற்சிக்க மாட்டோம், அவ்வளவு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு அதுல வந்து எழுதி அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க.
ம் ஸோ மூணு மா மூணு மாசமா மூணு மாசத்துக்கு மேல இந்த போராட்டத்தை அந்த மக்கள் நடத்தினாங்க.
ஆமா. ம்.
ரொம்ப உறுதியாக அந்த மக்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் எதிர்பார்த்தது என்ன? அரசாங்கம் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும், எங்களுடைய எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பயத்தை வந்து போக்குவதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமா. ஆமா.
பட் அரசாங்கம் இதுல இன்டர்வீன் பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க?
அரசாங்கம் எதுவும் பண்ணல அப்படிங்கிறதுனால தான் நாங்க இந்த ஒரு நிலைமைக்கு கல் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத அங்க இருக்கிற நிறைய பேர் சொல்றது. ஏன்னா அங்க நடந்த ப்ரொட்டஸ்ட் டைம்ல வந்து அங்க எம்எல்ஏ ஒரு சில நாட்கள் நிறைய நாள் வந்தார். அதுக்கப்புறம் அங்க இருந்த சில கவுன்சிலர்ஸ், அந்த ஏரியா கவுன்சிலர்ஸ் வந்திருந்தாங்க. லைக் சிபிஐஎம் கவுன்சிலர் ஒருத்தர் வந்திருந்தாரு. ஆனா அதை தாண்டி வேற எது யாருமே வந்து இதை பத்தி பெருசா பேசல. அதாவது எலெக்ஷன் நடந்த டைம்ல ப்ரொட்டஸ்டையும் நிப்பாட்டிட்டாங்க. அதனால வந்து இது பெருசா யாரும் பேசல. அது பேசாத காரணத்தினால அவங்க கிட்டத்தட்ட மூணு மூன்றரை மாசம் எந்த வேலைக்கும் போகாம, கடலுக்கே போகாம, அவங்களுக்கும் நிறைய கஷ்டம், நிறைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் இல்லை. எங்களால் மீன் யாரும் முதல்ல ஆயில் கசிவு, நீங்கள் சொன்ன மாதிரி எண்ணெய் கசிவு ஏற்பட்டதுனால யாருமே மீன் வாங்க வரலை. அது அதுக்கப்புறம் வந்து இது நடக்கிறது. ஸோ அவங்க மாறி மாறி கிட்டத்தட்ட மூணு மாதம் எந்த ஒரு இன்கம்மே இல்லாமல், வரவே இல்லாமல் இருந்ததுனால எங்களுக்கு வேற வழி தெரியல, அதனால நாங்கள் தள்ளப்பட்டுட்டோம். இதே கவர்மெண்ட் வந்து இது திருப்பி பார்த்து இதுக்கு ஒரு முடிவு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் வந்து இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க மாட்டோம், நாங்கள் இன்னும் போராடி இருப்போம். ஆனால் கவர்மெண்ட்டு என்ஜிடியும் வந்து ஒரு கண்டிஷனல் கிளியரன்ஸ்ன்றதை கொடுக்கும்போது we feel powerless, எங்களுக்கு எந்த விதமான ஒரு பவரும் இல்லை இந்த ஈக்குவேஷன்ல அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க.
ஸோ ஆயில் ஸ்பில்லுக்கு அரசாங்கம் நிவாரணம் கொடுத்திருக்கிறது.
ம்
அமோனியா லீக்ல பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ரெண்டு பேருக்கு எந்த விதமான ஒரு நிவாரணமும் கொடுக்கப்படல.
இப்போ வரைக்கும் கொடுக்கப்படலை. அதாவது நம்ம அன்னைக்கு போய் ஆகஸ்ட் மாதம் கேட்குறோம், அப்பவும் அவங்க சொல்றது, அதாவது லீக் நடந்தது டிசம்பர் மாதம், நாற்பத்தி ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி கிட்டத்தட்ட முதல் வாரம் ரெண்டாவது வாரம் ஜனவரிக்குள்ளே எல்லாரும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்ஃபேக்ட் பேப்பர் இல்லாமல் வீட்டுக்கு வராங்க. அப்புறம் நம்ம நிறைய மீடியாஸ் பேசி ஏன் பேப்பர் கொடுக்கலன்னு பேசினதுக்கப்புறம் தான் பேப்பரே கொடுக்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ் மட்டும் கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டாங்களே தவிர அதை தவிர எந்த விதமான நிவாரணமும் அவங்களுக்கு போய் சேரலை.
ஸோ இந்த பணம் என்பது இந்த பத்தாயிரம் ரூபாய் வீடு வீடா போய் இவங்க கொடுக்கறது, இது நிவாரணம் அப்படின்னு தான் கொடுக்குறாங்க.
ம் அவங்க சொல்றது அப்படிதான்.
ஊருக்கு போய் கொடுக்கும்போது நிவாரணமும் கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆனா அதே சமயத்துல கம்பெனி கிட்ட இருந்து வாங்கும்போது ஊருடைய வளர்ச்சிக்காகவும் ஒரு நிதியாக நாங்க வந்து க இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்ல எழுதப்பட்டிருக்கு.
ம் ரெசிப்ட் இருக்குது. ஆமா.
அது ஒரு அன்சைன் அன்டேட்டட் டாக்குமெண்ட் தான் நம்ம கிட்ட ஷேர் பண்ணாங்க.
ஆமா.
இந்த டாக்குமெண்ட் தான் வந்து கையெழுத்து போட்டு ஊர் தலைவர்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா. ம்
ஸோ அதில் ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, எம்எல்ஏவை நான் தொடர்பு கொண்டு பேசுகிறேன். எம்எல்ஏ பேசும்போது இந்த மாதிரி பணம் வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அது C S R fund sir, C S R fund வந்து கம்பெனி கொடுப்பாங்க. இப்போ சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படின்றது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்காக அலோகேட் பண்ணுற ஃபண்டு. அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி அப்ரூவ் ஆகி அந்த கம்பெனி வந்து இப்போ ஒரு ஊரில் ஒரு டேங்க் கட்டுறோம், ஒரு ஊரில் ஒரு ஸ்கூல் கட்டுறோம், இல்லை ஒரு டாய்லெட் கட்டுறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து அப்ரூவ் ஆகி ப்ராப்பர் சேனல் மூலமாக வருகின்ற நிதி.
அப்ரூவ் ஆயிருக்கு.
அது ஒரு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது தான் அந்த ஃபண்டுடைய பெயர். பட் நாம போய் கோரமண்டலுடைய அந்த வெப்சைட்ல செக் பண்ணும்போது இந்த வருடம் அவங்க வந்து எண்ணூர் பகுதியில் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெடிக்கல் சென்டர், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கான ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
அப்ரூவ் பண்ணதே அந்த ப்ராஜெக்ட் மட்டும்தான். அப்போ இந்த வீடு வீடாக போய் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, இது எப்படி சார், இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பேச்சுவார்த்தை அவங்களுக்கு நடந்தது எனக்கு வந்து நாலேஜ் இருக்கிறது, இது மாதிரி கம்பெனி பேசிட்டு இருந்தாங்க ஊர் மக்களோட அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனால் இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு எந்த வித நாலேஜும் இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது அதை பற்றி. முதல்ல சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொன்ன ஃபண்டுன்னு சொன்னவர் அதுக்கப்புறம் அதை மாற்றி பேசுகிறார். சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த பகுதியுடைய எம்பி கலாநிதி வீராசாமி அவருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு சுத்தமாக இதை பற்றி ஒரு நாலேஜும் இல்லை அப்படின்றார். சரி, அப்போ பணம் என்பது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பணம் இந்த நான்கு ஊர்ல கொடுக்கப்படுகிறது. இன்னும் பல ஊர்கள்ட்ட முப்பத்தி மூணு வில்லேஜஸ் போது இன்னும் பல ஊர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நாம சென்னை கலெக்டர் அவங்கள தொடர்பு கொண்டு கேட்குறோம்.
ம்.
கலெக்டர் லைன்லயே வரல. பட் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து நமக்கு சொல்லப்பட்ட தகவல் என்னன்னா, இந்த மாதிரி அரசாங்கம் எந்த விதமான ஒரு காம்பன்சேஷனும் கொடுக்கல, அங்க பணம் கொடுக்கறது அப்படின்றது எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்புறம் ரெவென்யூ ஆஃபீஷியல்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு யாருக்குமே தெரியாமல் கோடிக்கணக்கான ரூபாய் இந்த நான்கு வில்லேஜஸ்ல, இந்த நான்கு ஊர்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல ஊர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது உண்மையிலேயே இது பல கேள்விகளை எழுப்புகிறது.
ம்.
இதுல இன்னொரு விஷயம், அதாவது இந்த மக்களுக்கு எங்கிருந்து பணம் வருது அப்படின்னு தெரியாமலே ஊர் கமிட்டி ஊர்ல இருந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மக்கள் அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. அது நிவாரணம் என்பது நிவாரணமாக அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இல்லையா?
ம்.
நீங்க யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து வாங்கிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் பலரும் எழுப்புவாங்கல்ல.
ம். ம். இல்ல, அவங்க எவ்வளவுதான் வந்து நாங்க எங்க வாழ்வாதாரத்துக்காக நாங்க அந்த மூணு மாதம் உட்கார்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணதுக்காக எங்களுக்கு ஒரு நிவாரணம் அப்படின்னு எடுத்தாலும் இது ஒரு இல்லீகல் சேனல் வழியா வந்தது. இது லீகலா கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணி வந்த பணம் இல்ல அப்படின்றதுனால அரசு நிவாரணம் கிடையாது.
அரசு நிவாரணம் கிடையாது.
ஏன்னா கலெ நம்மளோட கலெக்டர் ஆஃபீஸ்ல சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி எந்த நிதியும் போல. அங்க இருக்கிற தாசில்தாரும் அதான் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து எங்களுக்கு வந்து சாங்ஷன் ஆகல, ஸோ லீகல் சேனல் வழியா இது வரல. ஸோ அப்படி வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு இல்லீகல் டிரான்சாக்ஷன் தான். அது வாங்கினது தவறு தான். அதை என் எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து அதை வேலிடேட் பண்ண முடியாது. என்னதான் அவங்களோட வாழ்வாதாரம் அப்படின்னு நம்ம ஒரு எம்பத்தட்டிக்காக பார்த்தாலும் இது ஒரு இல்லீகல் சேனல்ல வந்த பணம். ஸோ அவங்க வாங்கினது தவறு தான், விஷயம்தான்.
அதான் இதுதான் பல கேள்விகளை எழுப்புது.
ஆமா,
நீங்க அரசு சேனல் மூலமாக, ஒரு லீகல் சேனல் மூலமாக, கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுத்திருந்தாங்கன்னா யாரும் வந்து அதை கேள்வி கேட்க முடியாது.
ம். கேள்வி கேட்க மாட்டோம்.
அது அரசாங்கத்துடைய கடமை. அந்த நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
ஆமா.
பட் அரசாங்கம் இந்த இடத்துல தவறு செய்திருக்கிறது, தவறி இருக்கிறது, இவங்களுடைய பிரச்சனையை கண்டுக்காம அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்றதுனால இது வேறு வகைகள்ல இதெல்லாம் வந்து மாத்துறாங்க.
ம். ஆமா.
இப்ப நாளைக்கு வேற கம்பெனிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பகுதி மக்கள்லாம் போராட்டம் பண்ணாங்கன்னா இதே மாதிரியான ஒரு நடவடிக்கையில ஈடுபடுவாங்களா அப்படின்றதும் வந்து ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது.
இதே மாதிரி. அதே மாதிரி அவங்களாலயும் அடுத்த முறை இந்த மாதிரி ஒண்ணு நடந்ததுன்னா கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துடுறாங்க.
கரெக்ட்.
நாங்க வந்து கேள்வி கேட்க மாட்டோம், எக்காரணத்துக்கு கொண்டும் நாங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண மாட்டோம், நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு அவங்க எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது அப்போ நாளை பின்ன மறுபடியும் இதே மாதிரி நடக்குது, இதே மாதிரி நிறைய பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க அப்படின்னா யாரு கேள்வி கேட்பாங்க? அவங்களாலேயே அவங்களோட உரிமையை கேட்க முடியாத மாதிரி அவங்களே அவங்கள தள்ளிக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல அப்படின்னு தான் இந்த சுச்சுவேஷன் நமக்கு சொல்லுது.
ஸோ நம்ம கம்பெனியும் தொடர்பு கொண்டு பேசணும்.
ஆமா.
கம்பெனி கிட்ட ஒரு டீட்டெயில்டு கொஸ்டினர் அமைச்சிருந்தோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, உங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்னு அந்த ஸ்டோரியில பதிவு பண்றதுக்காக கேட்டோம். பட் கம்பெனி கிட்ட இது வரைக்கும் எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் வரல.
இல்ல.
அப்போ உண்மையிலேயே வந்து இப்போ ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன், ஜஸ்டிஸ் கண்ணன் இவங்கெல்லாம் வந்து அந்த பகுதிக்கு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்புகள் எல்லாம் பார்த்து அவங்க வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங்கும் அங்கே கண்டக்ட் பண்ணாங்க, ஒரு ரிப்போர்ட்டையும் அவங்க கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த ரிப்போர்ட்லையும் வந்து பல்வேறு விதமான வயலேஷன்ஸை வந்து அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அரசாங்கம் இதுல ஒரு உறுதியான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பட் அரசாங்கம் அதை எடுக்கல.
ம்.
இப்போ சென்னையில என்ன எனக்கு தெரிஞ்சு நூறு நாட்கள் ஒரு போராட்டம், அதாவது நூறு நாட்களுக்கு மேல் ஒரு போராட்டம் அப்படின்றது எண்ணூர்ல நடந்த ஒரு போராட்டம் தான். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் எண்ணூர்ல சென்னையில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது யாருமே அதை கண்டு கொள்ளவில்லை. அந்த போராட்டம் நடக்காத மாதிரியும் அந்த பிரச்சனை நடக்காத மாதிரியும் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது பெரிய சந்தேகத்தையும் பெரிய கேள்விகளையும் எழுப்புது.
ஆமா. அவங்க மீண்டும் மீண்டும் அவங்க மீண்டும் கேட்டது அதுதான். அதாவது தூத்துக்குடி மாதிரி அங்க ஒரு டெத் நடந்தாதான் நீங்க அதை பத்தி திரும்பி பாப்பீங்களா? நூறு நாட்கள் மேல போராடி இத்தனை பேர் உயிரிழந்தாதான் கவர்மெண்ட் திரும்பி பாக்குமா எங்களை அப்படின்ற கேள்வியும் அவங்க நிறைய இடத்துல எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அப்பவும் வந்து அவங்க யாரும் திரும்பி பார்க்கல அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற மக்களோட மிகப்பெரிய பாரமாவே இருக்கு. அவங்க அதை சொல்றாங்க, சொல்லிதான் சொல்றாங்க, எங்களுக்கு வேற வழி தெரியல, நாங்க என்ன பண்றது, எங்களுக்கு ஒரு பவரே இல்லாத மாதிரி இருக்கு, நாங்க வெறும் மீனவ மக்கள், அங்க இருக்கிறவங்க நாங்க மீன் கடல் சார்ந்து தான் இருக்கோம், எங்க வீடு அங்கதான் இருக்கு, நாங்க இவ்வளவு தலைமுறைகளா அங்க இருக்கோம். ஆனா கவர்மெண்ட் வந்து நாங்க இவ்வளவு போராடியும் எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்க வந்து கைவிட்டு உட்கார்ந்து போராடியும் திரும்பி பார்க்கல அப்படிங்கறதான் எங்களோட பிரச்சனை அப்படின்னு மீண்டும் மீண்டும் அவங்க ரீஇன்ஸ்டேட் பண்ணிக்கிட்டே வராங்க அது இவ்வளவு மாதங்களா.
ஸோ சமூக நீதி என்று பேசக்கூடிய அரசாங்கம், திராவிட மாடல் அப்படின்னு பேசக்கூடிய அரசாங்கத்துல எண்ணூர் மாடல் அப்படின்ற ஒரு மாடல் என்பது தற்போது உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை அரசாங்கம் எல்லாம் வந்து எண்ணூர் விஷயத்துல தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்னா, இதை அரசாங்கம் வந்து அங்கே ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அப்புறம் அதற்கு யார் பொறுப்பு அப்படின்ற கேள்விகள் தான் வந்து மறுபடியும் அந்த மக்கள் எழுப்புறாங்க. அந்த மக்களுடைய பயத்தை போக்குவதற்காக இந்த அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை அப்படின்றது தான் வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டு. இந் திமுக அரசாங்கம் அதை அதை அதற்கு செவி சாய்க்குமா அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நாம் போய் அந்த பகுதியில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆராய்ந்து செய்தியாக வெளியிட்டிருக்கிறோம் நியூஸ் மினிட் வெப்சைட்டில். அதை நீங்கள் அந்த ஸ்டோரியை நீங்கள் போய் முழுவதுமாக படிங்க. நியூஸ் மினிட்ல அந்த ஸ்டோரியை படிக்கணும்னா நீங்கள் ஒரு பெய்ட் சப்ஸ்கிரைபராக மாறணும். ஏன்னா இந்த மாதிரியான செய்திகளை சேகரிப்பது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கடினமான ஒரு விஷயம்னு. அதே போல் இந்த விஷயங்கள்லாம் வந்து மற்ற ஊடகங்கள் கவர் பண்ணுறத தவிர்ப்பாங்க அல்லது கடந்து போயிடுவாங்க. பட் நியூஸ் மினிட்ல இந்த விஷயத்தை தொடர்ந்து நிதர்சனா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதை பற்றி எல்லா அப்டேட்ஸும் வந்து எங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம். எல்லா செய்தியையும் வந்து நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா சென்னையில் நடந்த ஒரு மிகப்பெரிய என்வாயன்மெண்டல் டிசாஸ்டரில் இது ஒன்று. ஸோ ஆகவே இந்த விஷயம் என்பது பேச்சு பொருளாக மாற வேண்டும், இது மக்கள் பேச வேண்டும், அரசாங்கம் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படின்ற இந்த விஷயங்களோட இந்த நிகழ்ச்சியை நாம் முடிக்கிறோம். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.